வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் பாலு.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பருத்தி செடியில் எப்படி செயற்கை மகரந்த சேர்க்கை பண்ண போகிறாங்க அதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முழுக்க பருத்தி காடு. அந்த தூரத்தில் உங்களுக்கு தெரியலாம், சிவப்பு கலரில் தாள் எதெல்லாம் போட்டிருக்கோ அதெல்லாம் பெண் பூ, அது இல்லாதது வந்து ஆண் பூ. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதில் சிவப்பு தாள் வச்சுருக்கிறாங்க, இது வந்து பெண் பூ. மகரந்த சேர்க்கை பண்ணால் இந்த மாதிரி பருத்தி காய் வரும். பாருங்க, இங்கே பருத்தி காய் இதில் தான் நல்லா காஞ்சி வெடிச்சதுன்னா பருத்தி வரும். பருத்தி தான் நமக்கு ஆடையாக வருது. இதுதான் இவங்க செயற்கை முறையில் மகரந்த சேர்க்கை பண்ணுறாங்க. இதை வந்து ஆங்கிலத்தில் இவங்க என்ன சொல்கிறாங்க, அரை கிராசிங் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதை பிரித்து காட்டுங்க சார்.
இது வந்து மகரந்தம், ஆண் செடியினுடைய மகரந்தம்.
இது வந்து ஆண் பூ இல்லையா?
ஆ, இது ஆண் பூ.
இது ஆண் பூ, இதனோட மகரந்தம். அது ஒன்றும் பெருசாக.
ம்.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாதி இருக்கிறது ஆண் பூ செடி.
இந்த சிகப்பு மார்க் பண்ணுறதெல்லாம் பெண்ணு.
அங்கே பின்னாடி வந்து சிகப்பு மார்க்கில் இருக்குது பெண் பூ இருக்கான்.
அதை ஜூம் பண்ணி
நம்ம அங்கே போகிறோம். இப்போ இந்த ஆண் பூவை பாருங்கள், இப்போ இவங்க பறிக்கிறாங்க. இதை பறித்து அவர் வந்து சேகரிக்கிறார் ஒரு கூடையில். இதை கூடையில் சேகரித்த பிறகு இதை என்ன பண்ணுவாங்க, அங்கே கொண்டு போய் கொஞ்சம் காற்றுல உலர வச்சு அதை சலித்து அந்த மகரந்தத்தை தனியாக எடுப்பாங்க. அதை எடுத்து அந்த மகரந்தத்தை மறுபடியும் பெண் பூவில் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இது வந்து செயற்கை முறையில் வந்து மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது தான் இது. இயற்கையான முறையில் இப்போ நடக்குமானா நடக்கும், ஆனால் ரொம்ப மெதுவாக நடக்கும். அது தேனீக்கள் பட்டாம்பூச்சிகள்லாம் வரணும். அப்படி வந்து அது நடக்கிறதுக்குள்ளே பருவம் போயிருமேங்கிறதுனால இங்கே என்ன பண்ணுவாங்க விவசாயிகள், இந்த வேலையை பார்ப்பாங்க. இப்போது நாம் பார்க்குறது எல்லாமே பெண் செடிகள். இந்த காடு முழுக்க பெண் செடியாக தான் இருக்குது. இது எப்படி அடையாளப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத இங்கே இருக்கிற விவசாயிகிட்ட நம்ம கேட்போம்.
சொல்லுங்கள்.
எப்படிங்க அதை விதைக்கும் போதே உங்களுக்கு தெரியுங்களா இது ஆண் செடி பெண் செடின்னு எப்படி அடையாளப்படுத்துவீங்க?
இல்லை, அப்படி தெரியாதுங்க. விதையை வந்து எல்லாமே ஒரே விதையாக தான் அக்ரி கொடுப்பாங்க. ஒரு செடி ஊன்ற இடத்துல நாலு விதை ஊனுவோம். அதில் ஆண் எது பெண் எதுன்றது பூ பூத்தா தான் தெரியும். பூ பூத்து அந்த மகரந்தத்தை எடுத்து நம்ம கையில் தடவி பார்த்தோம்னா மகரந்தம் தெரியும். நர நர நரன்னு ஒரு ஃபீலிங் தெரியும். அந்த மாதிரி பவுடர் மாதிரி அதில் தெரியும். இருந்ததுன்னா அது வந்து ஆண், இல்லை வளவளப்பாக இருந்ததுன்னா பெண்ணு. நமக்கு அந்த இடத்துல பெண் செடி தேவைன்னா பெண் செடியை விட்டுட்டு ஆண் செடியை பிடுங்கி போட்டுருணும். பெண் செடி வே ஆண் செடி தான் வேணும்னாக்கா பெண் பெண் செடி பிடிங்கிடணும். எது நமக்கு வேணுமோ அதை வச்சுக்கணும். ஒரு பர்டிகுலர் இடத்துல ஆண் செடி இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி பெண் செடி இருக்கணும்.
இப்போ நீ
இப்போ ஒரு ஒரு ஏக்கருக்கு இப்போ பெண் செடி வேணும்னா ஒரு அதில் கால் பாகத்தை விட கொஞ்சம் கம்மியாக நம்மளுக்கு ஆண் செடி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த இடத்துல இருக்கிற மகரந்தத்தை எடுத்து மீதி இருக்கிற பெண் செடிக்கு தடவுறதுக்கு உண்டான ஆப்ஷன் வரும்.
சரி, இப்போ ஒரு செடியை நீங்கள் நட்டிங்கன்னா எத்தனை நாளில் அது மேலே வரும், பூ பூக்கும் பருத்தி?
அது நாற்பத்தஞ்சு நாளில் வந்துடுது,
நாற்பத்தஞ்சு நாள். ஒரு பருத்தி செடி வந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது மேலே வந்து பூக்கிறதுக்கு.
வந்துடும். அதுக்கு பிறகு இந்த மகரந்த செயற்கைன்னு நம்ம சொல்ல வர்றதை வந்து கிட்டத்தட்ட ஐம்பது நாளில் அந்த ஐம்பத்தஞ்சு நாளுக்குள்ளே அது வரைக்கும் நடைபெறும்.
ஆ
அதுக்கு மேலே வர்றது பூ கொட்டிடும், தங்காது.
ஆ
அதில் பருத்தி முதல்ல தடவைன பருத்தி வெடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு மேலே பத்து பூவில் தடவை பத்து பூவுக்கு மகரந்த சேர்க்கை பண்ணோம்னா ரெண்டு பூ காயாகும்.
ஆ
ஆனால் இப்போ வந்து பத்து தடவைனா பத்துமே காயாகும்.
ஓ, இப்போ இது மு
இப்போ நம்ம வந்து மொக்கு வந்து அப்போ தடவை ஆரம்பிக்கிற ஸ்டார்டிங்கில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாடுபடுறோமோ அதுதான் நம்மளுடைய பின்னால் நமக்கு வந்து பலனாக கிடைக்கும் கிடைக்கும்.
அறுவடையாக கிடைக்கும். இப்போ இந்த பருத்தி செடி வந்து எத்தனை நாள் ஆகும் இது?
மொத்தம் நாலு மாதம் கணக்கு வரும்.
நாலு மாதம் கணக்கு.
அறுவடை பண்ணி வச்சதை விதைச்சதுலேருந்து அறுவடை பண்ணி முடிகிற வரைக்கும் நாலு மாதம் ஆகிடும்.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கிலோ உங்களுக்கு பருத்தி கிடைக்கும்?
நான் இந்த தரம் ஃபஸ்ட்டு நான் எனக்கு இதனோட டீட்டெயில் தெரியல, அக்ரி தான் விசாரிக்கணும். இந்த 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 பயிர் நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு பண்ணுறேன்.
மகிழ்ச்சி. பருத்தி விவசாயியான ராஜேஷ் தான் பறித்த ஆண் பூக்களை அங்கே சேகரித்து வந்து கொட்டுகிறார். அதை அங்கிருக்கும் பெண் விவசாயி ஒருவர் அரிவாள் மனையில் அதை அழகாக அரிந்து அந்த மகரந்த பகுதிகளை மட்டும் தனியே தருகிறார். பருத்தி செடி பூ பூக்க ஆரம்பித்து ஐம்பது நாட்கள் வரை தினமும் காலையில் இவர்களது வேலையே ஆண் பூவை பறித்து மகரந்தங்களை பிரித்து பெண் பூக்களோடு சேர்ப்பதுதான். இப்போது பார்த்தீர்கள் என்றால் மற்றொரு பெண் விவசாயி ஆண் மகரந்தங்களை சேகரிக்க தொடங்குகிறார். இதை சற்று வெயிலில் உலர்த்தி அந்த மகரந்தங்களை பிரித்தெடுப்பார்கள். இப்போது பிரித்தெடுக்கப்பட்ட மகரந்தங்களை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி இருக்கின்ற மகரந்தங்கள் எப்படி இப்படி தூளாக வருகிறது என்று பார்க்கிறீர்கள் தானே? இதோ அதற்கான செய்முறை. சற்று வெயிலில் உலர்த்தப்பட்ட அந்த மகரந்தங்களை சல்லடையில் போட்டு அவர்கள் சலிக்கும் போது மகரந்த தாள்கள் அனைத்தும் பொடி பொடியாக உதிர்ந்து கீழே சேருகின்றது. இதில் செயற்கையான ரவையை சேர்த்து இதன் பருமனை, அதாவது இதனோட அளவை அதிகரித்த பின்னர் அதை ஒரு சின்ன குமிழில் போட்டு அதை பெண் செடியின் மகரந்தத்தோடு ஒட்டும் வேலையை செய்கிறார்கள். அதை எப்படி செய்கிறார்கள் என்று களத்தில் பார்ப்போம் வாருங்கள். இந்த பெண் விவசாயியின் கையில் ஒரு மூடி இருக்கிறது. அந்த மூடிக்குள் நிறைய ஆண் மகரந்தங்கள் இருக்கின்றன. பெண் செடியில் உள்ள பூக்களின் மேல் பகுதியை கிள்ளிய பிறகு வெளியே தெரியும் அதன் சூழ் தண்டில் ஆண் மகரந்த தூள்களை ஒட்டுகிறார்கள். வெகு வேகமாக இந்த பணிகளை கூட்டமாகவே செய்கிறார்கள். இந்த ஆண் விவசாயி அரை கிராசிங் செய்வது எப்படி என்று நமக்கு விளக்குகிறார்.
இதுதான் பெண் பூ. பெண் பூ பெண் பூ இப்படி கிள்ளி விட்ட சூழ் தண்டு வரும். இது ஆண் த ஆண் மகரனை. இப்படி தடவுனா இனப்பெருக்கம் செஞ்சு அது பருத்தி காயாக மாறும். காயை காட்டணுமே, காயை காட்டினா மா இந்தா இங்கே வாங்கலாம்.
இதுமாரி காயாக மாறும். காயை மாய்ச்சி இது காய் நல்லா பெருத்து வெடித்து வெறும் பஞ்சாக உருவாகும். அதுதான் நூல் த நூல் சட்டை இது மாதிரி எல்லாம் தயாரிக்க தயாரிக்கிறது.
சரி, ஓகே. இன்னொருத்தர் அந்த பூ மகரந்தம் செய்யுங்க.
இந்த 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 அந்த பஞ்சு தானே. இதுதான் பெண் பூ.
ஆ
மீண்டும் இப்படி கிள்ளி விட்டு இது தெரியுதா பாருங்கப்பா, தெரியுதா?
ஆ ஓகே.
ஆ, விட்டு எடுத்தால் இது ஆண்மகன் ஒட்டிக்கும்.
பருத்தி விவசாயம் என்பது அவ்வளவு சுலபம் அல்ல என்பதை இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆடை நம் மானத்தை மறைப்பதற்கு மட்டும் என்றாலும் கூட விவசாயி அதனை விளைவிப்பது அவனது வயிற்று பிழைப்புக்காகத்தான் என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். விவசாயம் காப்போம். விவசாயத்தின் அருமை பெருமையை வருங்கால தலைமுறைக்கும் எடுத்துச் சொல்வோம். வாழ்க விவசாயி.